நார்மலாகவே நம்ம வந்து கொஞ்சம் 30 இயர்ஸ் தாண்டினாலே வந்து நம்மளோட ஏஜிங் ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இப்போது இந்த ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னா 35+ இருக்கவங்க, 40+ இருக்கவங்க இந்த ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட் அப்படின்ட்டு சொல்லி வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டாகவும் பண்ணாமல் நம்ம நேச்சுரலாகவே வந்து பண்ணலாம். அது தெரியுமா உங்களுக்கு? ஸோ அதை பற்றி தான் நான் வந்து சில டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும், க்ளோயிங்காக வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ப்ளஸ் யூத்ஃபுல்லாகவும் நம்ம வந்து பார்க்குறவங்க எல்லாரும் நம்ம நினைக்கணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை தான். ஸோ இப்போ மெயினாக நம்ம வந்து ஸ்கின்னை வந்து எப்படி க்ளோ ஆக்கணுன்ட்டு பார்க்காம அதை எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கணுன்ட்டு பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலியமாக டாக்டரை விசிட் பண்ணி கெமிக்கல்ஸ், க்ரீம்ஸ் எல்லாமே போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரலாகவே நம்ம வந்து ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணலாம் with diet, nutrition and other things which comes along with that. இப்போ நம்ம ஸ்கின்னை பற்றி கொஞ்சம் விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஸ்கின் வந்து ஒரு ஆர்கன் தான். நம்ம எப்படி நம்ம ஹார்ட் ஒரு ஆர்கன், ஒரு கிட்னி, லங்ஸ் எல்லாம் ஆர்கன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நம்ம ஸ்கின்னும் ஒரு ஆர்கன் தான். இந்த ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இச்சிங் சென்சேஷன் இருக்கும், ரேஷஸ் இருக்கும், அவங்களோட ஸ்கின் டோன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில பேர் ஃபேராக இருப்பாங்க, சில பேர் வந்து டார்க்காக இருக்கும். அவங்க காம்ப்ளெக்ஷன் மாறும், அவங்களோட திக்னஸ் எல்லாமே வந்து மாறும். சரிங்களா? ஸோ இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்னுக்கு அதுக்கேற்ற மாதிரி there is not one solution. நம்ம ஸ்கின் வந்து எப்படி ரிலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு பூத்தொட்டி வாங்கி வச்சிங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க? டெய்லி தண்ணி ஊற்றுவீங்க, உரம் எல்லாம் போடுவீங்கல்ல. எதுக்காக? அதுக்கு தேவையான ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ எல்லாம் பூ கொடுக்கறதுக்காக தானே. அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின்னும் டெய்லியும் வந்து நம்ம வந்து பண்ணுற ரொட்டீன் எல்லாமே வந்து ரொம்பவே முக்கியம், அதுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்கறதுக்காக. ஸோ நான் ஒரு நாள் வந்து பண்ணிட்டேன், அடுத்த நாள் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீனே வந்து ஒர்க் அவுட் ஆகாது. தொடர்ந்து நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு 6 to 8 months பண்ணும் போதில் அதோட இம்பேக்ட்டும் அதோட எஃபெக்ட்டும் உங்களோட ஸ்கின்லேயே வந்து நேச்சுரலாகவே வந்து தெரியும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வழியாக நம்ம வந்து கேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் நேச்சுரல் வே சொல்கிறேன். ஸோ நேச்சுரலாக நம்ம ஸ்கின்னை வந்து எப்படி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து get your beauty sleep. Beauty sleep என்ன சொல்லுவாங்க? நல்லா தூங்கினா நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும், ஹெல்த்தி ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டு தாங்க. ஏன்னா உடம்புல வந்து நம்மளுக்கு ஏதாவது கெட்ட நீர்கள் இருந்துச்சுன்னா, கெட்ட கொழுப்புகள் இருந்துச்சுன்னா, அதெல்லாம் அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் போக போக நம்மளோட ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷனை இம்ப்ரூவ் ஆகும், அதோட டெக்ஸ்சரும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அடிக்கடி உங்களுக்கு வந்து இச்சிங், ரேஷஸ் எல்லாம் அந்த ஆக்னி பிரேக் அவுட்ஸ் அதெல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு வந்து தவிர்க்கும்.
அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் மாய்ஸ்சரைசர். அது ரொம்ப ஈஸி தான், வேறு எதுவும் இல்லை, நம்ம தண்ணி தான். டெய்லி ஒரு 3 to 4 litres of water உங்களோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூடயே நரிஷிங் ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கோங்க. Tender coconut water, butter milk, watermelon juice, pomegranate juice அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் அந்த ஆப்பிள் கேரட் பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி மிக்சர் கூட நீங்கள் வந்து ஜூஸஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை ரெகுலராக எடுத்துக்கும் போதில் உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து ப்ராப்பர் நரிஷ்மெண்ட் இருக்கும். அண்ட் கொலாஜன், நேச்சுரலாக நம்மளுக்கு வந்து கொலாஜன் எங்கேருந்து கிடைக்குதுன்னா நம்மளோட மட்டன் போன் சூப்லேருந்து. ஸோ அது கூட நீங்கள் வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதை ரெகுலராக வாரத்தில் 3 நாளுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களோட செக்லிஸ்ட்டில் இதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் 2 கப்ஸ் ஆஃப் வெஜிடபிள் சாப்பிடுவேன், டெய்லி நான் 2 கப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து நான் சாப்பிடுவேன். தொடர்ந்து ஒரே type of fruits and vegetables வந்து எடுத்துக்காதீங்க, ரிப்பீட் பண்ணுங்கள். ஒரு லிஸ்ட்டு போட்டு நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்கள். அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு தெரியலனா you can meet a dietitian who's closer to your place. அவங்க கிட்ட இருந்து அந்த லிஸ்ட்டை வாங்கி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.